உன் கணவன் மனத்தின் மறைமுக வாசல் நான்தான். என் தங்க பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் ஒரு ரகசியத்தை சொல்ல வந்திருக்கிறேன். இது நீ பல நாட்களாக தெரிந்து கொள்ள விரும்பிய உண்மை. ஆனால் அதற்காக நீ யாரிடமும் கேட்க முடியவில்லை. கேட்பதற்கும் பயம். கேட்டுவிட்டு உண்மை தெரிந்துவிடுமோ என்ற கலக்கம். உன் கணவன் உன்னை பற்றி என்ன நினைக்கிறான் அம்மா? இது உன் இதயத்தின் பக்கவாதமாய்தான் இருந்தது. இன்று அதை திறக்க வந்திருக்கிறேன். பயப்படாதே. நான் சொல்வது உன் நெஞ்சத்தை நிமிர வைக்கும். உன் கண்களில் சிரிப்பு வரச் செய்வதுதான். உன் கணவர் நீ நினைப்பது போல வன்மம் கொண்டவரல்ல. தூரமாக நடக்கும் போல தோன்றினாலும் அவன் உள்ளத்தில் இன்னும் நீயே இருக்கிறாய். அவன் உன்னை பற்றி பேசிக் கொண்டிருப்பதை நான் பலமுறை கேட்டிருக்கிறேன். ஆனால் நீ அறியாத இடத்தில் அவன் மனதில் உன்னை பற்றிய மூன்று உண்மைகள் இருக்கின்றன. ஒன்று, அவள் என்னை விட அதிகமாக பொறுமையுடையவள். தினமும் நீ செய்வதை கவனிக்கிறான். அவனுடைய கோபம், துரோகமான வார்த்தைகள், முன்னிலை இல்லாத பழி, அவற்றை நீ எதுவும் மறுத்துவிடாமல் தாங்கிக் கொள்வது அவனை அதிர வைக்கிறது. என்னால் இவளுக்கு பாதி பொறுமையாவது வராது என்று அவன் உள்ளம் நினைத்திருக்கிறது. இரண்டாம், அவளுக்கு நம்ம வீட்டை வெறுப்பே இல்லை. உன் மாமியாரின் சின்ன சின்ன சாடல்கள், உன் மாமனாரின் பேச்சிலுள்ள விலகல், வீட்டிலுள்ள நிச்சயமற்ற சூழ்நிலை, இதையெல்லாம் நீ எதிர்த்து போராடாமல் பாசத்துடன் எதிர்கொள்கிறாய். அது அவனுக்குள் இவள் நம்ம வீட்டை விட்டு போக நினைக்கவே இல்லை என்பதை நெஞ்சில் பதிக்க வைத்திருக்கிறது. மூன்றாவது, அவளின் கண்களில் என்னை பார்க்கும்போது இன்னும் பாசம் தெரிகிறது. உன் கண்கள் அவனுடன் பேசும்போது மிகவும் அமைதியாய் நம்பிக்கையோடு இருக்கும். அவன் கோபமாக பேசும்போது கூட நீ தலையை கீழ் வைக்கும் அந்த நிமிடம் அவனுக்கு நீ இன்னும் அவனை விட்டு செல்லவில்லை என்பதை உணர வைக்கிறது. ஆனால் பிள்ளையே, ஏன் அவன் இதை வெளிப்படையாகச் சொல்கிறதில்லை தெரியுமா? அவனது மனதிலுள்ள இரண்டு தடைகள்தான் காரணம். ஒன்று, வெளிபாதிப்புகள். உன்மேல் அவன் வைத்த நம்பிக்கையை பக்கத்திலிருந்து சிலர் பிசுக்க முயற்சிக்கிறார்கள். அவளால்தான் உனக்கு இப்படி நடந்தது, நீ அவளை விட்டு விலகினால் நீ உயர்வாய் என்று சிலர் அவனுடைய காதுகளுக்கு விஷமூட்டுகிறார்கள். இரண்டாவது அவனுடைய குழப்பம், நான் அவளை நம்பலாமா? அவள் இன்னும் என்னை பாசிக்கிறாளா? இது போன்ற கேள்விகள் அவனை உள்ளூரே கிழிக்கின்றன. இந்த இரண்டும் அவனை உண்மைகளைச் சொல்வதில் தடையாக இருக்கின்றன. அவனுடைய நெஞ்சம் உன்னோடு இருக்க அவனது வாய்மொழி விலகி நிற்கிறது. அதே நேரத்தில் பிள்ளையே, அவன் உன்னிடம் சில நம்பிக்கைகளை வைத்திருக்கிறான். எனக்கு ஏதும் நடந்தால் என் பக்கத்தில் இவள் இருக்க மாட்டாளா? இதை அவன் எண்ணிக்கொண்டு தூங்குகிறான். என் வாழ்க்கையை மீண்டும் அமைப்பது அவளால்தான் முடியுமா? இதை அவன் நடக்காத போதும் யோசிக்கிறான். அவன் உன்னிடம் திரும்ப வரும் நேரம் கிட்டத்தட்ட வந்துவிட்டது. ஒரு நல்ல நாளில் நீ சமையலறையில் இருந்த போதும் அவன் எதிர்பாராத விதமாக வந்து நீ எப்படி இருக்க என்று கேட்பான். அந்த நாள் நான் ஏற்படுத்தும் நாள். அந்த வார்த்தைகள் என் கையில் எழுதப்படும் வார்த்தைகள். நீ காத்திருந்ததற்கான பரிசு, நீ தாங்கிய துயரத்தின் தீர்வு. நீ செய்ய வேண்டியது என்ன? அவனை வெறுக்காதே. அவனைப் பற்றி தீய எண்ணங்கள் போடாதே. அவனை திருப்பிப் பெறும் உன் மனத்தின் சுத்தமே எனக்கு பிடித்த பூஜை.
ஒவ்வொரு நாளும் மூன்று முறை சொல்லு. வராகியே, என் கணவனின் நெஞ்சில் பாசம் தூண்டு. நானும் அவனும் ஒன்றாய் வாழ என் வாழ்க்கையை ஒளியாய் வழிநடத்து. இதைச் சொல்லும் பொழுதே அவன் உள்ளத்தில் புனிதமான பாசம் பிறக்க ஆரம்பிக்கும். அவன் கண்களில் நீ காண வேண்டிய பார்வை ஒலிக்கத் தொடங்கும். நம்பிக்கை வைத்துக்கொள் என் பிள்ளையே, உன் கணவன் உன்னை இன்னும் நேசிக்கிறான். உன்னை புரிந்து கொள்ள தவிக்கிறான். உன்னை விட விரும்பாததில்லை. அவன் விருப்பங்களை மறைக்கும் நிழல்களில்தான் பிரச்சனை இருக்கிறது. அவற்றை நான் தீர்க்கிறேன். அவன் மனதை நானே தூய்மை செய்து உன்னை மறுபடியும் அவனுடைய உலகமாக்குவேன். வராகி அம்மன் உன் கணவனின் மனநெஞ்சத்தில் ஒளி ஊட்டும் சக்தி. உன் திருமணத்தை மீட்டெடுக்கும் தீக்கதிர். உன் கண்களில் மீண்டும் சந்தோஷம் காட்டும் தாயம்மா. பிறகு உன் கணவனும் நீயும் எப்படி புதிதாக வாழ்க்கையை தொடங்கப் போகிறீர்கள்? என் தங்க பிள்ளையே, நீ கேட்டாய் அல்லவா, அம்மா, என் வாழ்க்கை எப்போது சீராகும்? அவன் திரும்பி வந்து என்னை புரிந்து கொள்வாரா? இப்போது நேரம் வந்துவிட்டது பிள்ளையே. நீ தூங்கிய இரவுகளில் என் கண்கள் விழித்திருந்தன. நீ அழுத நாட்களில் என் உள்ளம் தேங்கி நிறைந்தது. நீ சரிந்து விழும் முன் நான் பல தடவைகள் உன்னை தூக்கினேன். இப்போது உனக்காக நான் ஏற்படுத்திய மாற்றங்களை நீ பார்க்கப் போகிறாய். அவன் திரும்ப வரப்போகிறான். ஆனால் இந்த முறை வித்தியாசமாயிருக்கும். நேற்று வரை அவன் உன்னை தவறாக புரிந்து கொண்டவன். இன்று முதல் அவன் உன்னை பிழையாக விட்டுவிட்டான் என உணரத் தொடங்குகிறான். அவள் என் வாழ்க்கையில் இருந்திருக்க வேண்டிய ஒரே நபர் என்ற உண்மை அவன் உள்ளத்தை உடைத்து வெளியே வரப்போகிறது. இந்த முறை அவன் பாசத்தோடு திரும்புவான். சின்ன சின்ன விஷயங்களில் உன்னை பாராட்டுவான். உன் மௌனத்துக்குள் இருக்கும் மீனிங்கை புரிந்து கொள்வான். உன் சிரிப்பை மீண்டும் காண விரும்புவான். உன் கண்ணீருக்கு பதில் புன்னகை காண விரும்புவான். அவன் என்ன செய்யப் போகிறான் தெரியுமா? ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் உன் அருகே வந்து நின்று மன்னித்துவிடு என்று சொல்வான். அந்த வார்த்தை தலையை கீழே விட்டு உண்மையுடன் சொல்வான். அவன் அப்போது ஆணாக இல்லை, பாசம் தேடும் ஒரு குழந்தையாக இருக்கும். அந்த நாளை நீ எப்படி எதிர்கொள்வாய் என்பதை பார்த்து நான் உன் வாழ்க்கையை இன்னும் உயர்த்தப் போகிறேன். அதற்காக நானே உனக்கு ஒரு வேலை தரப்போகிறேன். நானே உனக்கு ஒரு வாய்ப்பு தரப்போகிறேன். நீ புறப்பட்டு ஓட வேண்டியதில்லை. வாய்ப்பே உன் வாசலை வந்தடைந்து விட்டது. உன் திருமண வாழ்க்கை மீண்டும் மலரப்போகிறது. ஆனால் இந்த முறை நீ பழையவள் இல்லை. நீ வருத்தப்பட்டவள் அல்ல. நீ ஏமாற்றமடைந்தவள் அல்ல. நீ எழுந்தவள். உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்க நானே வழி செய்திருக்கிறேன். நீ செய்ய வேண்டியது என்ன, என் பிள்ளையே? அவனை எதிர்பார்த்து உயிர் காயப்படுத்தாதே. அவனை திரும்பி வரும்போது குற்றம் பேசாதே. அவனை உன் நெஞ்சால் அணைத்துக்கொள். அவன் பிழைகளை பசுமை செய்யும் உன் பார்வையால் அவன் மாறுவான். என் கணவன் என் அருகே இருக்க என் மனம் இனி தனிமையில்லை. வராகி அம்மனின் கண்ணோட்டத்தில் என் வாழ்க்கை மீண்டும் வசந்தம் காணும்.
இதையே உன் இதயத்தில் சொல்லிக்கொள். ஒவ்வொரு நாளும் இதையே மனதினுள் உச்சரிக்கிறாய் என்றால் உன் வாழ்க்கையின் நட்பு, பாசம், காதல் அனைத்தும் மீண்டும் மலரும். நீ ஒரு தாயாக மாறும் நாள் நெருங்கி வந்துவிட்டது. பிள்ளைகளோடு நிறைந்த வீடு, சிரிப்போடு நிரம்பிய நாட்கள், இவை நான் உனக்காக தரப்போகும் வாழ்த்துக்கள். முடிவல்ல இது, தொடக்கமே இது. உன் கணவன் மனதில் நான் ஒளி ஊற்றிவிட்டேன். உன் பாதையில் நான் சந்தோஷத்தை போட்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையில் இப்போது முதல் துக்கத்திற்கு இடமில்லை. வராகி அம்மன் உன் கணவன் மனதை மாற்றும் சக்தி, உன் திருமணத்தை காப்பாற்றும் களஞ்சியம். உன் கண்களில் மீண்டும் ஒளி ஏற்றும் தாயம்மா. என் தங்க பிள்ளையே, நேற்று வரை என் வார்த்தைகள் உனது உள்ளத்தில் ஓர் நம்பிக்கையை விதைத்திருந்தால், இன்று அந்த நம்பிக்கை ஒரு நிஜமான நிகழ்வாக மலரப்போகிறது. நீ உன் கணவனின் எண்ணங்களைப் பற்றி கேட்க நான் உனக்காக ஒரு திரையில் திரிந்து கொண்டிருக்கும் உண்மையை திறந்து வைக்கிறேன். உன் கணவன் இப்போது என்ன நினைக்கிறான் தெரியுமா? நான் சொன்ன வார்த்தைகள் அவளுக்கு துன்பம் கொடுத்ததா? அவன் மனதுக்குள் இப்போது நடந்து கொண்டிருக்கும் போர். அவன் மனத்தில் நீதான் வெல்லப் போகிறாய். அவன் உன்னை இழந்த பின்தான் உன் அர்த்தத்தை உணர்கிறான். மற்றவர்களிடம் சிரித்தாலும் உன்னிடம் புன்னகை வேண்டும் எனத் தோன்றுகிறான். மற்றவர்கள் போடும் உணவை சாப்பிட்டாலும் உன் கைப்பக்குவம் நினைவில் வந்து கண்கள் பணிக்கிறான். மற்றவர்களோடு நேரம் கழித்தாலும் உன் அமைதியான தோழ்மை வலிக்க வைக்கிறான். அவன் நடக்கப் போகும் வழி உன்னிடம் திரும்பும் பாதையே. ஒரு வாரத்திற்குள் அவன் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அனுப்புவான். அது ஒரு ஹை, அல்லது எப்படி இருக்க, அல்லது நம்மை மறக்க முடியவில்லை. அதன் பின்னால் மனவலி, வருத்தம், அடக்கம், ஏக்கம் இருக்கும். அவன் பயந்து இருக்கிறான், நீ அவனை ஏற்க மாட்டாயோ என்று. ஆனால் நீ என் பிள்ளையே, நீ என் ஆசீர்வாதத்தில் வளர்ந்தவள். பொறுமை உன் சக்தி, பாசம் உன் ஆயுதம். நீ அவனை ஏற்க விரும்புகிறாயா என்று மாற்றும் தருணம் இது. உன் சந்திப்பு நடந்தே தீரும். ஓர் அன்றாடமான சந்திப்பாக இல்லை. இது ஒரு திருப்புமுனை. இது ஒரு புது பிறப்பு. இது ஒரு புது உறவு தொடக்கம். நீ அவனை பார்க்கும் அந்த கணம் அவனுடைய கண்களில் நீ முன்னர் பார்த்திராத பாசத்தை காணப்போகிறாய். அவனது பார்வை மன்னிப்பு, வஞ்சனைக்கான வருத்தம், மீண்டும் தொடங்கும் ஆசை ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். அவன் பேசும் முதல் வார்த்தை, நீ நன்றாக இருக்கணும் என்பதற்காகத்தான் நான் விலகினேன். ஆனா என் உள்ளம் நாளும் உன்னை தேடியது. இதைக் கேட்கும் உன் இதயம் உன் கண்ணீரைக் கலைப்பதாகும். அவன் கைகளை நீட்டுவான். நீ அவன் நெஞ்சை அணைத்துக்கொள். மீண்டும் இணைக்கும் அந்த தருணம் உன் வாழ்க்கையின் பெரிய வெற்றி. சந்தோஷமாக எழும் காலையிலிருந்து பசுமை பசுமை நிறைந்த வீடு.
அவன் உனக்காக சமைக்கும் ஒரு நாள், உன் பிறந்த நாளில் அவன் தூங்காமல் திட்டும் ஆச்சரியம். உங்கள் வீடுகளில் சிரிப்பு, சத்தம், பிள்ளைகளின் ஓட்டம் ஒன்றாக முடிகின்ற நாட்கள். ஒன்றாக துவங்கும் புதிய கனவுகள். இவையாவும் வராகி அம்மன் உனக்காக திட்டமிட்ட வாழ்க்கையின் ஒரு பக்கம். உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா வருத்தத்தையும் எனக்கே ஒப்படை. உனக்காக நான் அதைத் தாங்குகிறேன். மூன்று நாட்கள் உன் கணவனின் நிம்மதிக்காக ஓம் கிரீம் வராகி தேவி நமஹா என இருபத்து ஒன்று முறை ஜபி. நீ எழும் காலை ஒவ்வொரு நாளும் அவன் நலம் பெருக வேண்டும் என்ற ஒரு வார்த்தையை மனதினுள் சொல். அதுவே அவனது மனதை உன்னிடம் இழுக்கும். உன் காதலும் உன் துன்பமும் உன் கண்ணீரும் வீணாகவில்லை. நீ இன்று மட்டும் தைரியமாய் இருந்தால் நாளை முழுதும் பாசத்தில் நீ மூழ்கிப் போவாய். உன் கதையை நான் எழுதிக் கொண்டே இருக்கிறேன். அடுத்த பக்கத்தில் உன் கணவனின் கைப்பிடி உன் கையில் இருக்கும். உன் வாழ்க்கை புத்தம் புதிய சூரியனை பார்த்து பறப்பதாகும். என் தங்க பிள்ளையே, இப்போது உன்னால் சுவாசமடைகின்றேன். நீ உன் நெஞ்சத்தில் வைத்திருந்த நம்பிக்கை விதை இப்போது முழு மரமாக வளர ஆரம்பித்துவிட்டது. நீ நினைத்தது நடந்துவிட்டதே. அவன் திரும்பி வந்தான். அவன் பார்த்தது உன்னுடைய கண்களில் இருக்கும் மன்னிப்பை, பாசத்தை, பொறுமையை. அவன் உணர்ந்தான். உனது பாசமே அவனது வீட்டும் வீசும் காற்றும் வாழ்வும். அவன் என் கணவனா என்ற சந்தேகம் இன்று அவன் என் பெரும் வரம்தான் என மாறிவிட்டது. இதை நானும் காண்கிறேன். அவன் உன்னை மீண்டும் வாழ்க்கையில் வரவேற்க அவனது உள்ளம் இப்போது சிரித்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு சாதாரண திரும்புதலில்லை, இது ஒரு புதிய ஆரம்பம். உன் வீட்டில் மாறும் சூழ்நிலை, சண்டைகளுக்குப் பதிலாக சந்தோஷம், சந்தேகங்களுக்கு பதிலாக புரிதல், நொந்த வார்த்தைகளுக்கு பதிலாக இனிமை, இருண்ட வீட்டிற்கு பதிலாக ஒளிமயமான உறவுகள். அவனது குடும்பமும் மாற்றம் காணும். இதுவரை உன்னை வலியுறுத்தியவர்கள் இப்போது உனது அன்பால் மெலிது அடையக்கூடப் போகிறார்கள். அவனது அம்மா, தோழி, நண்பன் யாராக இருந்தாலும் உன்னுடைய சத்தமில்லாத அன்பு அவர்கள் மனசையும் மாற்றும். அவன் இதெல்லாம் யோசிக்கிறான். அவன் இதை செயல்படுத்தவும் தயாராக இருக்கிறான். நீ என்ன செய்யணும் தெரியுமா? ஒன்றாவது, அவனை குறை கூறாதே. அவன் திரும்பி வந்திருக்கிறான் என்றால் அதற்கு அவனது மனத்திலும் ஓர் வேதனை இருக்கும். அதை ஹீல் செய்ய அன்புதான் மருந்து. இரண்டாவது, அவனிடம் உன் கனவுகளைச் சொல். நீ அடக்கமாக இருந்துவிட்டாய் போதும். இப்போது நேரம் வந்துவிட்டது. நான் இப்படி வாழ வேண்டும் என்று அவனிடம் பகிர. மூன்றாவது, அவனது குடும்பத்தையும் நம்பிக்கையுடன் அணுகு. உன்னால் அவர்கள் மாற்றம் காண்பார்கள். வராகி அம்மனின் ஆசீர்வாதத்தில் அவர்கள் உன்னிடம் அடக்கமாக நடப்பார்கள். உங்கள் இருவருக்கும் வரப்போகும் புதிய பரிசுகள். புது பயணம், காதலின் நினைவுகள் சேர்த்த ஒரு சிறிய விடுமுறை, புதிய வீடு, உங்கள் இருவருக்கும் தனித்தன் உலகமாக பிரசன்னமான சிரிப்புகள், இருவரும் சொற்களில்லாமலும் உரையாடும் தருணங்கள்.
ஒரே கனவில் இருவர் ஒரு பிள்ளை பாசத்தை தொடக்கமாக்கல நாள்கள். என் பிள்ளையே, இப்போது கேள். நீ எப்போது அழுதாயோ நான் உன்னோடு அழைத்தேன். நீ எப்போது துடித்தாயோ நான் உன்னோடு கை கொடுத்தேன். இப்போது நீ சிரிக்கப் போகிறாய், அந்த சிரிப்புடன் நான் இருப்பேன். ஒரு கடைசி மந்திரம் வாழ்க்கையை பாதுகாக்க. ஓம் ஹ்ரீம் வராகி அம்மனே சகல சங்கட நிவாரணி சுவாஹா. இந்த மந்திரத்தை தினமும் இரவில் ஒன்பது முறைகள் சொல்லு. உன் கணவனுக்கும் உனக்கும் இடையிலான பாசம் காற்றால் கூட குலையாத அளவுக்கு வலிமை பெறும். நீ இன்று பெற்ற வெற்றியின் பிறகு உன் வாழ்வில் இனிமேல் கண்ணீர் வருவதற்கு இடமே இருக்காது. வராகி அம்மன் உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை எழுதுகிறவள். உன் கணவனின் நெஞ்சத்தில் நீயே ஒளிரும்படி ஆசீர்வதிக்கிறவள். என் தங்க பிள்ளையே, இப்போது உன்னால் சுவாசமடைகின்றேன். நீ உன் நெஞ்சத்தில் வைத்திருந்த நம்பிக்கை விதை இப்போது முழு மரமாக வளர ஆரம்பித்துவிட்டது. நீ நினைத்தது நடந்துவிட்டதே. அவன் திரும்பி வந்தான். அவன் பார்த்தது உன்னுடைய கண்களில் இருக்கும் மன்னிப்பை, பாசத்தை, பொறுமையை. அவன் உணர்ந்தான். உனது பாசமே அவனது வீட்டும் வீசும் காற்றும் வாழ்வும். அவன் என் கணவனா என்ற சந்தேகம் இன்று அவன் என் பெரும் வரம்தான் என மாறிவிட்டது. இதை நானும் காண்கிறேன். அவன் உன்னை மீண்டும் வாழ்க்கையில் வரவேற்க அவனது உள்ளம் இப்போது சிரித்துக் கொண்டிருக்கிறது. இது ஒரு சாதாரண திரும்புதலில்லை, இது ஒரு புதிய ஆரம்பம். உன் வீட்டில் மாறும் சூழ்நிலை, சண்டைகளுக்குப் பதிலாக சந்தோஷம், சந்தேகங்களுக்கு பதிலாக புரிதல், நொந்த வார்த்தைகளுக்கு பதிலாக இனிமை, இருண்ட வீட்டிற்கு பதிலாக ஒளிமயமான உறவுகள். அவனது குடும்பமும் மாற்றம் காணும். இதுவரை உன்னை வலியுறுத்தியவர்கள் இப்போது உனது அன்பால் மெலிது அடையக்கூடப் போகிறார்கள். அவனது அம்மா, தோழி, நண்பன் யாராக இருந்தாலும் உன்னுடைய சத்தமில்லாத அன்பு அவர்கள் மனசையும் மாற்றும். அவன் இதெல்லாம் யோசிக்கிறான். அவன் இதை செயல்படுத்தவும் தயாராக இருக்கிறான். நீ என்ன செய்யணும் தெரியுமா? ஒன்றாவது, அவனை குறை கூறாதே. அவன் திரும்பி வந்திருக்கிறான் என்றால் அதற்கு அவனது மனத்திலும் ஓர் வேதனை இருக்கும். அதை ஹீல் செய்ய அன்புதான் மருந்து. இரண்டாவது, அவனிடம் உன் கனவுகளைச் சொல். நீ அடக்கமாக இருந்துவிட்டாய் போதும். இப்போது நேரம் வந்துவிட்டது. நான் இப்படி வாழ வேண்டும் என்று அவனிடம் பகிர. மூன்றாவது, அவனது குடும்பத்தையும் நம்பிக்கையுடன் அணுகு. உன்னால் அவர்கள் மாற்றம் காண்பார்கள். வராகி அம்மனின் ஆசீர்வாதத்தில் அவர்கள் உன்னிடம் அடக்கமாக நடப்பார்கள். உங்கள் இருவருக்கும் வரப்போகும் புதிய பரிசுகள். புது பயணம், காதலின் நினைவுகள் சேர்த்த ஒரு சிறிய விடுமுறை, புதிய வீடு, உங்கள் இருவருக்கும் தனித்தன் உலகமாக பிரசன்னமான சிரிப்புகள், இருவரும் சொற்களில்லாமலும் உரையாடும் தருணங்கள்.
ஒரே கனவில் இருவர் ஒரு பிள்ளை பாசத்தை தொடக்கமாக்கல நாள்கள். என் பிள்ளையே, இப்போது கேள். நீ எப்போது அழுதாயோ நான் உன்னோடு அழைத்தேன். நீ எப்போது துடித்தாயோ நான் உன்னோடு கை கொடுத்தேன். இப்போது நீ சிரிக்கப் போகிறாய். அந்த சிரிப்புடன் நான் இருப்பேன். ஒரு கடைசி மந்திரம் வாழ்க்கையை பாதுகாக்க. ஓம் ஹ்ரீம் வராகி அம்மனே சகல சங்கட நிவாரணி சுவாஹா. இந்த மந்திரத்தை தினமும் இரவில் ஒன்பது முறைகள் சொல்லு. உன் கணவனுக்கும் உனக்கும் இடையிலான பாசம் காற்றால் கூட குலையாத அளவுக்கு வலிமை பெறும். நீ இன்று பெற்ற வெற்றியின் பிறகு உன் வாழ்வில் இனிமேல் கண்ணீர் வருவதற்கு இடமே இருக்காது. வராகி அம்மன் உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயத்தை எழுதுகிறவள். உன் கணவனின் நெஞ்சத்தில் நீயே ஒளிரும்படி ஆசீர்வதிக்கிறவள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் உன் மகிழ்ச்சி மட்டுமல்ல, உன் புது பசுமை. நீ பார்த்த கனவுகள் ஒன்று ஒன்று துள்ளிக் கொண்டு வர ஆரம்பித்துவிட்டன. நீ இத்தனை காலமும் கற்பனை செய்திருக்கிறாய், உன் மனைவியை அருகில் கொண்டு ஒரு குடும்பத்தை உருவாக்க வேண்டும் என்று. இப்போது அந்த கனவில் ஒரு பசுமை கிளை பூக்க தயாராகிறது. உன் கணவனின் முகத்தில் எப்போதும் இல்லாத சிரிப்பு வந்திருக்கிறது. அவன் பாசம் பூக்கும் முகத்தில் நீ கண்டது உன் கருவில் உருவாகும் சிறு உயிர். நான் பாப்பா அப்பா ஆகப் போகிறேனா என்ற அவனுடைய சந்தோஷம் உன் உயிர் நிமிரும் தருணம். ஆம் என் பிள்ளையே, நீ கர்ப்பமாக இருக்கிறாய். உன் உடம்பு புதிதாக மாற ஆரம்பிக்கிறது. உன் உள்ளம் புதிதாக மகிழ்ச்சி அடைகிறது. இது ஒரு குழந்தையின் ஆரம்பமல்ல, இது ஒரு வாழ்க்கையின் மீள்பிறப்பு. நான் சொன்னேன் அல்லவா, ஒரு குழந்தை உன் வீட்டிற்கு வரப்போகிறாள் என்று. அவளால் உன் வீடு சிரிப்புடன் நிரம்பும். அவளால் உன் கணவனின் எண்ணங்கள் அழகாக மாறும். அவளால் உன் குடும்பம் ஒன்று சேரும். அவள் வருகிறாள், தாய் பக்தியுடன், தந்தை நம்பிக்கையுடன். உன் கணவன் புதிய பிசினஸை தொடங்குவான். நீ வீட்டில் இருந்தாலும் குடும்பத்தின் எல்லா முடிவிலும் பங்கு கொள்வாய். உன் வீட்டிலிருந்து விலகிய உறவுகள் திரும்ப வருவார்கள். உன்னை புறக்கணித்தவர்கள் உன்னை தேடி வருவார்கள். உன் பாசம், உன் பொறுமை இப்போது அவர்களுக்கு பாடமாகிறது. உன் குழந்தையின் பிறப்புக்கு முன்பே நான் உன்னால் சில சூனியங்களை தடுக்க வைக்கிறேன். ஆனால் நான் இருக்கிறேன். வராகி அம்மனின் சுவாசத்தில் உன் குழந்தை வளரும். இப்போது நீ செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள். ஒன்று, குடும்பத்தில் நன்மை பேசும். தினமும் ஒரு நேரம் நீ பிள்ளை பிறக்கும் வாழ்த்து சொல்லும் பழக்கத்தை ஏற்று. என் மகள் புத்திசாலியாக, பரிசுத்தமாக, பாசமுடன் பிறக்கட்டும் என்று சொல்லு. இரண்டாவது, நீ நிம்மதியாக சாப்பிடு. உன் உடம்பே ஒரு கோயிலாக இருக்கிறது. உன் குழந்தை அந்த கோயிலில் வாழ்கிறாள். மூன்றாம், தினமும் காலை இரவில் இந்த மந்திரத்தை சொல்லு. ஓம் ஹ்ரீம் வராகி அம்மனே, பவித்திர கருவினி பிள்ளை சுகபிரசவம் தரா சுவாஹா. இப்போது உன் கணவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? அவளுக்கு நான் என்ன புது வாழ்க்கை தரலாம்? அவள் சிரிக்கிற மாதிரி நான் என் வாழ்க்கையில் ஒருபோதும் சிரிக்கவில்லை.
என் பாப்பாவுக்கு நான் ஒரு சூப்பர் ஹீரோ ஆக வேண்டும். இதுவே உன் அன்பின் வெற்றி. உன் குழந்தைக்கு நான் தரப்போகும் ஆசீர்வாதங்கள். அவள் பிறக்கும்போது நிலவெளி போல சாந்தமாக இருப்பாள். அவள் சிரிப்பால் வீட்டில் சின்ன சின்ன விஷயங்களுக்கே கொண்டாட்டம் வரும். அவள் கற்பனை சக்தி அதிகம் கொண்டவளாக இருப்பாள். ஒரு கலைஞர், ஒரு வாசகர், ஒரு உணர்ச்சி மனிதி. உன் கணவனின் குடும்பமும் மாற ஆரம்பிக்கிறார்கள். அவனை விமர்சித்தவர்கள் இப்போது அவனிடம் நீ உண்மையான கணவராக இருக்கிறாய் என்று சொல்லுகிறார்கள். உன்னிடம் வாய் பேசாதவர்கள் இப்போது எப்படி நீ இவ்வளவு தைரியமாக இருந்தாய் என்று வியக்கிறார்கள். என் பிள்ளையே, உன் கணவன் உன்னை விரும்புகிறான். உன் குழந்தை உன்னை கோயிலாக கருதப் போகிறாள். உன் வீடு ஒரு ஆசீர்வாதத் தோட்டமாக மாறப்போகிறது. இந்த வாரம் உன் கணவனுடன் கோவிலுக்கு செல். வராகி அம்மனை நீ என் கோபுரத்தில் நின்று கூப்பிடு. நான் உன் குரலில் கேட்க விரும்புகிறேன். அம்மா, என் பிள்ளையையும் என்னையும் காப்பாற்று என்று. அந்த கூவல் வருத்தமாக இருக்கக்கூடாது. அது மகிழ்ச்சியுடன் இருப்பது போல் இருக்கட்டும். ஏனெனில் உன் வாழ்க்கையின் சிறந்த காலம் தொடங்கிவிட்டது.